ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்றே நேரத்தில் மிக பெரிய சந்தோஷம் உன் வீடு தேடி வரப்போகின்றது. இதை நீ அலட்சியம் செய்து விடாதே. உடனடியாக கேள். உன்னுடைய உயர்வுக்கு தடையாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி உனக்கு பல வழிகளை நான் திறக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறிச் செல். எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ எப்போதும் என்னுடைய பாதுகாப்பு வளையத்தில் தானே இருக்கின்றாய். எதற்கு நீ அஞ்ச வேண்டும்? உனக்கு ஏதாவது நேருமோ என்று என்னுடைய பெயரைச் சொல்லி என்னை நீ அழைக்கும் முன்னரே நீ நினைக்கும் நேரங்களில் வந்து பல முறை உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ எனக்கு பிரியமான குழந்தை. நான் இருக்கும் தைரியத்தில்தான் நீ எங்கும் செல்கின்றாய். என் பேச்சை கேட்டு எனக்கு அடிபணிந்து நீ முறையாக வாழும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு எப்போதும் பாதுகாப்பு அரணாக இருக்கின்றேன். நீ தைரியமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாவற்றையுமே நானே பார்த்து கொள்வேன். நான் பார்த்து கொள்வேன் என்னும் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாக நான் உன்னை பல சூழல்களில் பார்த்தும் காத்து கொண்டும் வருகின்றேன். நீ எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டும். வாழ்வில் சில விஷயங்களை நீ பூதாகரமாக கற்பனை செய்து அச்சம் கொள்கின்றாய். அப்பா, என்னால் முடியவில்லை என்று என்னிடம் புலம்புகின்றாய். கவலைப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கின்றேன். என்னுடைய துணை எப்போதுமே உனக்கு உறுதுணையாக இருக்கும் போது நீ தைரியமாக நிதானத்தை இழக்காமல் நிச்சயம் வெற்றி மட்டுமே பெறுவாய் என்பதில் நம்பிக்கை கொள். நல்லது நடக்கும். நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாவற்றையுமே. உன் மனதில் ஏற்படும் தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் விரைவாகவே தெளிவாகும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நீயாக தேவையில்லாத விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதை நினைத்து கவலைப்பட்டு மனதை குழப்பிக் கொண்டிருக்காதே. உன் கேள்விகளுக்கான பதில்கள் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய மனம் தெளிவாகும். எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டேரு. நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். உற்சாகமாக நீ செயல்படுது உன் மனதையும் உற்சாகமாக வைக்க உதவும். மகிழ்ச்சியாக உன் கடமை எதுவோ அதை மட்டுமே நீ செய்.